பாருங்கள் நண்பர்களே, இதான் எங்களுடைய ஊருடைய ஆறு. இது பார்த்தீங்கன்னா கீழ்பவானி ஆறுன்னு சொல்லுவாங்க. எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள் எங்கள் ஊர். ஆனாலும் பார்த்தீங்கன்னா சில சமூக விரோதி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கே குடிச்சு போட்டு ஆற்றோரம் எப்படி போட்டு வச்சுருக்கிறான்னு பாருங்கள். அதோடு பார்த்தீங்கன்னா இங்கே குப்பையும் போட்டுடுறாங்க. முன்னையில் இப்படி இருக்காது, ரொம்ப அழகாக தான் இருக்கும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே குடிப்பழக்கம் அதிகமாயிடுச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் எவ்வளோ அசுத்தமாக பார்த்தீங்கன்னா பாட்டிலெலாம் போட்டு வச்சுருக்குறாங்க. அதான் இந்த மக்களுக்கு ஒன்று புரிய மாட்டேங்குது. இந்த ஆறோட ஆற்றுப்படுக்கையில் நல்லா பாதுகாக்க வேணும். இப்போ அதை வந்து தெரிய மாட்டேங்குது. நாங்கள் கிராம பகுதியில் தான் இருக்கிறோம். பாருங்க, எங்கள் ஊரில் மீனும் பிடிக்கிறாங்க பாருங்கள். இன்றைக்கி ஆற்றுல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீரும் அதிகமாக வந்துட்டு இருக்குது. நான் இப்போ பார்த்தீங்கன்னா சாயங்காலம் ஒரு அஞ்சு நாற்பத்தொன்னுக்கு தான் அந்த பதிவை பதிவு செய்கிறேன். என்னென்னா நான் உங்கள்கிட்ட வேண்டுகோள் வைக்கிறது என்னென்னா, ஆற்றுக்கு நீர்நிலைகளுக்கு போனீங்கன்னா அந்த இடத்த அசுத்தம் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் பைகளை, பிளாஸ்டிக் பொருட்களை தடை அதாவது அவாய்ட் பண்ணுங்க. பாருங்க எவ்வளோ அழகானதாக இருக்குது பாருங்கள் எங்கள் ஊர். இன்னும் கொஞ்ச நாள்ல இதுவும் மாறி போயிடும். நன்றிங்க, வணக்கம். நிச்சயமாக அனைவரும் நம்மளோட ஆற்றுப்படுக்கைகளை, ஆற்று பாசனங்களை பாதுகாக்கணும். ஏன்னா நீங்கள் மக்களாகிய நம்ம தான் வந்து திருந்தி வாழணும். நம்மளே வந்து நம்மளோட ஆறுகளை வந்து இது பண்ணுறது பார்த்திங்கன்னா நம்ம பூமி தாயை வந்து அவமானப்படுத்துகிற மாதிரி. அதனால் பார்த்திங்கன்னா நிச்சயமாக ஆற்று வளங்களை காக்க வேண்டும். அதுதான் நன்மை. நன்றி, வணக்கங்க.